Hey guys, welcome back to my channel EnSamaiyalAraiyil. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறதா இடியாப்பம் தான். ஆனால் வழக்கமான அரிசி மாவில் இல்லை, ராகி மாவில். தொட்டுக்க egg gravy பார்த்துடலாமா?
கம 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 சமையல் வெட்டு வெட்டு கட்டு கட்டு இது நம்ம படையல். கம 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 சமையல் வெட்டு வெட்டு கட்டு கட்டு இது நம்ம படையல்.
நம்ம ராகி மாவில் இடியாப்பம் பண்ணுறதுனால குழந்தைங்களுக்கு நிறையவே ஹெல்த் பெனிஃபிட்ஸ் வந்து இருக்குது. இதுக்கு தொட்டுக்க நீங்கள் egg gravy வச்சு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். egg gravy வந்து நான் லாங் வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். அதே மாதிரி இந்த ராகி இடியாப்பம் பண்ணுறதுக்குரிய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ், அந்த மாவு எந்த பதத்தில் இருக்கணும், அது எல்லாமே நான் வந்து லாங் வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் மறக்காமல் அந்த லாங் வீடியோவை கிளிக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த மாதிரி healthy recipes and baby food items அது எல்லாமே என்னோட சேனலில் ஷேர் பண்ணுவேன். அதனால நீங்கள் என்னோட சேனலை லைக், சப்ஸ்கிரைப் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Until then.